மரண செய்தியை கேட்டு Ajith அவர்கள் ரொம்பவே துடிச்சு போய் நாலு மணி நேரம் நடு ரோட்லயே நின்றிருந்தாராம். நீ எல்லாம் இப்படி இருப்பையான்னு சொல்லி ஒரு சிலர் பண்ண மோசமான கருத்தால preethi அவங்க ரொம்பவே உடஞ்சு போய் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த மாதிரி காட்சிகள்ல நடிச்ச அப்படிங்கிறதுக்கு rachitha அவங்களும் விளக்கம் கொடுத்திருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். சமீபத்துல Ajith அவர்கள் விடாமுயற்சி படத்துல ரொம்பவே நல்லா நடிச்சு முடிச்சிருந்தாங்க. படத்துக்கு நல்ல வரவேற்பும் கிடைச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில Ajith அவருடைய நிறைய, அதாவது Ajith அவரை பத்தி பழைய பேட்டிகள்ல பேசின நிறைய விஷயங்கள் சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்குங்க. அதுல யார் கூலிக்காரன் அப்படிங்கிற படங்கள்ல ஆரம்பிச்சு கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், துப்பாக்கி, தெறி, கபாலி, அசுரன் இந்த மாதிரி ஏராளமான படங்களை தயாரிச்சவர் தான் கலைப்புலி எஸ் தானு. அவரு இப்ப ட்ரெயின் மற்றும் வாடிவாசல் இந்த படங்களை எல்லாம் வந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தானு அவங்களுடைய மனைவி உயிரிழந்த விஷயம் வந்து ரொம்பவே வேதனையை கொடுத்திருக்கு. அதுவும் இங்க வந்து அவங்க வந்து இறந்து போகல, சிங்கப்பூர் சென்றப்பதான் உயிரிழந்திருக்காங்க. என்னோட மனைவி இறந்த தகவல் Ajith அவருக்கு வந்து தெரிய வந்துச்சு. அன்னைக்கு இரவே என்னோட வீட்டுக்கு அவரு உடனே வந்துட்டாரு. நாங்க வீட்டுல யாருமே இல்லாததுனால நாலு மணி நேரம் Ajith அவரு அவரோட மனைவியோட நடு ரோட்லயே கார்ல எங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல என்னோட மனைவி இறப்பு காரணமா நில குழஞ்சு இருந்தோம். Ajith பக்கபலமா இருந்து எங்களுக்கு உதவி பண்ணாரு. எந்த நடிகருமே இப்படியெல்லாம் ரோட்ல வெயிட் பண்ணிக்கிட்டெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஆனா Ajith அவர்கள் செய்தாரு. அதுவே எங்களுக்கு மிகப்பெரிய விஷயமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவரு சொன்ன விஷயங்கள் சமூக வலைதளத்துல இப்ப பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்குங்க. அதே போல சின்னத்திரை பிரபலமான ஜோடிகள் நிஜ வாழ்க்கையில இணைஞ்சு சந்தோஷமா வாழ்றது வழக்கமான ஒரு விஷயம். அப்படி ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட ஜோடினா sanjeev அவங்களையும் preethi அவங்களையும் சொல்லலாம். இவங்க சில ஆண்டுகள் நடிக்காம இருந்தாங்க. இப்ப மறுபடியும் பிஸியா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. preethi sanjeev அவங்க வந்து ஒரு சில விஷயங்களை வந்து உடைச்சு பேசியிருக்காங்க. அதுல அவங்க பேசும்போது சமூக வலைதளங்கள்ல முகம் தெரியாது அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் நிறைய கருத்துக்களை பதிவிட்டு பயங்கரமா திட்டுறாங்க. அதுல என்ன கஷ்டப்படுத்திய விஷயம் அப்படின்னா, நீ எல்லாம் பிராமினா, பிராமினாக இருந்துகிட்டு மாமிசத்தை தொடலாமா, உனக்கு அசிங்கமா இல்லையா அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. நான் எதை பின்பற்றுகிறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இது எதுவுமே தெரியாம கமெண்ட்ல சில பேர் வாய்க்கு வந்ததை என்ன பேசுறாங்க. ஒரு நெகட்டிவான கமெண்டா இருக்கட்டும், பாராட்டா இருக்கட்டும், என் முகத்தை கண்ணாடியில பார்த்துட்டு இதுக்கு தகுதியானவளா அப்படிங்கறத நான் தான் முடிவு பண்ணணும், அவங்க கிடையாது அப்படின்னு preethi அவங்க ஒரு சில விஷயங்களை சமீபத்திய ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. rachitha அவங்களுடைய fire படம் பிப்ரவரி பதினாலுல வந்து ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த நிலையில ஒவ்வொரு பாடலும் வந்து வெளியாகிட்டு இருக்கு. பாடலை பார்த்து ரசிகர்கள் எல்லாம் பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரச்சிதாவா இப்படியெல்லாம் நடிச்சிருக்காங்க, ஏன் திடீர்னு இப்படிப்பட்ட முடிவெல்லாம் எடுத்தாங்க அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம rachitha அவங்க கிட்ட இந்த கேள்வியை கேட்டப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கிளாமரா நடிச்சதை பத்தி ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. நான் பணத்துக்காகலாம் இதை பண்ணலங்க, இதை வச்சு பணம் சம்பாதிப்பேன் அப்படின்னு நீங்க நினைச்சா அது ரொம்ப தவறான விஷயம். என்னோட எண்ணம் அதுவும் கிடையாது. சமீபத்துல திருமண மண்டபம் ஒன்றில் பெண் ஒருவர் பிகினி அணிஞ்சு என்னோட உடை என்னோட சுதந்திரம் அப்படின்னு பிகினி அணிஞ்சுக்கிட்டு நான் தாலி கட்டிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. இதை பார்த்ததும் நான் அதிர்ச்சி ஆயிட்டேன். எங்களோட உடை எங்களோட உரிமை அப்படின்னு எவ்வளவு சொன்னாலும் உங்களால் இந்த நிலைக்கு தள்ளப்படலாம். அப்படி அவன் செய்தது அந்த பெண்ணை மட்டும் பாதிக்கல, பார்த்ததுக்கு அப்புறம் மற்ற பெண்கள் எல்லாரையும் அப்படித்தான் பார்ப்பாங்க. அதை மிக அழகா இந்த படத்துல காட்டியிருக்காங்க. Fire படம் வெளிவரும்போது அதுல சொல்லியிருக்க நல்ல விஷயம் கண்டிப்பா எல்லாருக்கும் போகும், மக்களுக்கு வந்து சென்றடையும், அது நீங்களும் புரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன நடந்திருக்குன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.